என்னங்க பனைமரத்துக்கு கீழே இருந்து என்ன சாப்பிட்றான் அப்படின்னு பாக்குறீங்களா? பால்லாம் இல்லை, கல்லு தான். தமிழர்களுடைய வரலாறுலையும் வாழ்வியல்லையும் ஒன்னா பின்னி பிணைஞ்சிருக்கக்கூடிய இந்த பனையும் பனை சார்ந்த பொருட்களையும் இன்னைக்கு உணவரசியல்ல பார்த்துடலாம் வாங்க. எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரிலங்க. ஏன்னா பனை அந்த அளவுக்கு தமிழர்களோட பயணிச்சிருக்கு. தமிழர்களுடைய தாய்மடி பனை அப்படின்னு சொன்னா அது மிகையாவே இருக்காது. ஏன்னா தமிழர்களுடைய பரம்பரை பரம்பரையா அவங்களோட ஒன்னா கலந்த ஒண்ணுதான் இந்த பனை. அதாவது ஆதித்தமிழன் ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே பனையும் அவனோடு சேர்ந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த பனை அவனுக்கு உண்ணும் உணவா, மருந்தா, உறைவிடமா, பயன்பெறும் பொருளான்னு பல வகையில அவனுக்கு கை கொடுத்துருக்கு. அது இன்னைக்கு வரைக்குமே தொடருது. இந்த ஆசிய பனை இந்தியாவுல மொத்தம் 8 கோடி அளவுக்கு இருக்கும் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அந்த 8 கோடியில 50% மேலான பனை மரங்கள் அப்படிங்கிறது தமிழகத்துல மட்டும்தான் இருக்கு. அந்த தமிழகத்திலையும் தூத்துக்குடி மாவட்டத்துல தான் அதிகமான அளவுக்கு பனை மரங்கள் இருக்கு. இவ்வளவு பனைகள்ல இருந்து நுங்கு, பதநீர், கருப்பட்டி மாதிரியான உணவுப் பொருட்கள் மட்டும் இல்லாம பனை சார்ந்த பயன்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசு. தமிழர்களுடைய பிறப்புல இருந்து இறப்பு வரைக்குமான அத்தனை நிகழ்வுகள்லையுமே பனை ஏதோ ஒரு வகையில பங்காற்றிட்டு தான் இருக்கு. தமிழகத்துல இருக்கிற மாதிரியே இலங்கையில இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்திலையுமே பனைகள் அதிகம். அந்த பனைகளையும் அதால என்னென்ன பொருட்கள் செய்யறாங்க அப்படிங்கிறதையும் பெர்குசன் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயர் ரொம்ப நுணுக்கமா ஆராய்ச்சி பண்ணி அதை ஒரு நூலா வெளியிட்டார். அந்த நூல்ல பனை சம்பந்தமான 800 வகையான பயன்களை பதிவு செய்யறாரு பெர்குசன். அவ்வளவு ஏன், தமிழர்களை தமிழர்கள்னு அடையாளப்படுத்தக்கூடிய தமிழ் மொழிக்கான வளர்ச்சிக்கு பனை தான் அடிப்படையா இருந்துச்சு. தமிழன் தன்னுடைய தாய்மொழியான தமிழுக்கு எழுத்து வடிவம் கொடுத்து எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவனுடைய அத்தனை படைப்புகளையும் ஆவணங்களையும் கடிதங்களையுமே பனையோலையில தான் பதிவு செஞ்சான். அப்படி பார்த்தா உலக பொதுமறையான திருக்குறளை எழுதுனதே திருவள்ளுவரா இருக்கலாம். ஆனா அதை நமக்கு கொண்டு வந்து சேர்த்தது இந்த பனையோலை தான். சொல்ல போனா இந்தியாவுக்கு பயணம் வந்த பல வெளிநாட்டு பயணிகள் தமிழர்களுடைய இந்த பனையோலையையும் எழுத்தாணையும் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு வியந்து பாராட்டி பதிவு செஞ்சிருக்காங்க. அதாவது கிபி 1030 இந்தியாவுக்கு பயணம் வந்த அல் புருனி அப்படிங்கிற அரேபிய பயணியில இருந்து அதுக்கப்புறமா இந்தியாவுடைய ஆட்சி கட்டிலுக்கே வந்த ஐரோப்பியர்கள் காலம் வரைக்கும் தமிழர்களுடைய இந்த பனையோலையையும் எழுத்தாணையும் பார்த்து பிரமிச்சு போய் பதிவுகள் நிறைய செஞ்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கால்டுவெல் எழுதின ஒரு குறிப்புல தமிழர்கள் அதிகமான அளவுக்கு பனையோலையை பயன்படுத்தி எழுத்தாணியை பயன்படுத்தி எழுதுறாங்க. அதுவும் ரொம்ப வேகமா எழுதுறாங்க.
பெரிய செலவுல அவங்களுக்கு இல்லை, மரத்துல இருந்து அப்படியே பறிச்சு இலையில எழுதுறாங்க. அதனால அவங்களால கொஞ்சம் காசுக்கு எக்கச்சக்கமான பனையோலைகளை வாங்கி அதுல ஏகப்பட்ட குறிப்புகளை எழுத முடியுது அப்படிங்கிற கருத்தை பதிவு செய்யறாரு. இப்படி எழுதுறதுக்காக பனையோலையை பயன்படுத்துறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த பனையுமே உயர்ந்த இடத்துல வச்சு பார்க்கக்கூடிய ஒரு பழக்கம்ங்கிறது தமிழர்களுக்கு தொன்று தொட்டு வந்திருக்கு. பனையை கற்பக விருட்சம் அப்படிங்கிற பேர்ல அழைக்கும் பழக்கம் தமிழர்கள் கிட்ட இருக்கு. என்ன பண்றேன்னு பாக்குறீங்களா? தொப்பையை குறைக்க எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
நீ ட்ரை பண்றா, ஒண்ணும் நடக்காதுடா. ஆமா.
ஓகே, கதைக்கு போவோம். இந்த கற்பக விருட்சம் அப்படின்னா என்னன்னா, அது ஒரு கற்பனையான மரம். அதாவது சொர்க்கத்துல இந்த மரம் இருக்குமா, இந்த மரத்துக்கிட்ட என்ன கேட்டாலுமே கிடைக்குமா. அப்படி ஒரு மரத்தோட பனையை கம்பேர் பண்ணி பார்க்குற பழக்கம்ங்கிறது தமிழர்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னா அப்போ அதை எந்த அளவுக்கு முக்கியமா பார்க்குறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி கல்வெட்டுலையும் சங்க பாடல்கள்லையும் பனை பற்றிய குறிப்புகள் நிறைய இருக்கு. ஒரு புறநானூற்று பாடல்ல சோழன் நவங்கிள்ளியோடைய படைபலத்தை விவரிக்கும் போது அவனுடைய படை வரிசைங்கிறது வந்துகிட்டு இருக்கான். அதுல முதல் வரிசை வீரர்கள் வரும்போது அவங்க நுங்கு எடுத்து சாப்பிட்டாங்கன்னும், அதுக்கு அடுத்த வரிசை இடைவரிசை வீரர்கள் வரும்போது முதல் வரிசை வீரர்கள் விட்டுட்டு போன நுங்குங்கிறது பழமா மாறி இருந்தது, அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டாங்கன்னும், அதுக்கப்புறமா கடைவரிசை வீரர்கள் வரும்போது இடைவரிசை வீரர்கள் பழம் சாப்பிட்டு தூக்கி போட்ட அந்த கொட்டையில கிழங்கு முளைச்சிருந்தது, அந்த கிழங்கு எடுத்து சாப்பிட்டாங்கன்னு அந்த பாடல் விரியுது. அதாவது படை வீரர்கள் நுங்கு பழம் கிழங்கு சாப்பிடுற அளவுக்கு அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு படையா, அவ்வளவு வீரர்கள் நிறைந்த ஒரு படையா சோழனுடைய படை இருந்துச்சு அப்படின்னு பனையை ஓமைப்படுத்தி அந்த பாடல் சொல்லுது. மூவேந்தர்கள்ல ஒருவரான சேரனுடைய அடையாள மரமே பனைதான். சேரனுக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கும் தமிழகத்துடைய மாநில மரமே பனை மரம் தான். பனை ஓலையை வச்சு கூரை நெய்வாங்க, கூடை செய்வாங்க. வீட்டு கட்டுமானத்துல இருக்கக்கூடிய உத்திரத்துக்கு பனை மர பலகை பயன்படுது. வேலி அமைக்க பனைமட்டைகளை பயன்படுத்துவாங்க. நாம கூட சின்ன வயசுல நுங்கு வண்டி ஓட்டியிருக்கோம். அதே மாதிரி பனைமட்டைகளை பயன்படுத்தி கிரிக்கெட் விளையாடி இருக்கோம். இன்னைக்கு கூட ஒரு சில பேருக்கு பாலிடிக்ஸ் பண்றதுக்கு கூட பச்சை மட்டை தான் தேவைப்படுது.
ஏய், அனாவசியமா அரசியல் பேசாதே.
இப்படி பனையோட பயன்கள் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பனை மரமே சொல்ற மாதிரியான ஒரு நாட்டுப்புற பாடல் கூட புழக்கத்துல இருக்கு அப்படிங்கிறத தன்னுடைய பனைமரமே பனைமரமே புத்தகத்துல பதிவு செய்யறாரு ஐயா சிவசுப்பிரமணியன் அவர்கள். இதான் அந்த புத்தகம். கிட்டத்தட்ட 20 வருஷம் களத்துல இருந்து ஆராய்ச்சி பண்ணி பனை மரத்தை பத்திய பல அற்புதமான தரவுகளை இந்த புத்தகத்துல பதிவு செஞ்சிருக்காரு ஐயா சிவசுப்பிரமணியன் அவர்கள். பனை மரத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா படிக்க வேண்டிய புத்தகம் ஒண்ணு இது. இப்படி பனை மரத்துல இருந்து பல பொருட்கள் நமக்கு கிடைச்சாலுமே பனை மரத்தை சார்ந்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தான் அதுல முக்கியமானது. அந்த முக்கியமான உணவுப் பொருட்கள்ல முதலாவது எதுனா நுங்கு. இந்த நுங்குங்கிறது என்னன்னா பனங்காய் முதிர்ச்சி அடையும் போது கிடைக்கக்கூடிய ஒண்ணு. இந்த நுங்குல 1ல இருந்து 3 கண்கள் வரைக்கும் இருக்கும். சமயத்துல 5 கண்கள் கூட கிடைக்கும். இந்த நுங்கும் அதுக்கப்புறமா கிடைக்கக்கூடிய பனம்பழமும் நமக்கு பெண் பனை மரத்துல இருந்து தான் கிடைக்கும், ஆண் பனை மரத்துல இருந்து கிடைக்காது. என்னது பனை மரத்துல ஆண் பெண் இருக்கா அப்படின்னு ஒரு சில பேர் ஷாக் ஆவீங்களே. ஆமா, மனிதர்களுக்கு இருக்கிற மாதிரியே பனை மரத்திலையும் ஆண் பெண் பாலின வேறுபாடுங்கிறது இருக்கு.
ஆண் பனையில பாலை அப்படிங்கிற ஒரு உறுப்பு இருக்கு. அந்த உறுப்புல கதிர்கள் உருவாகி அதுல பூ பூக்கும். இந்த பூக்கள்ல இருந்து மகரந்தம் காற்று மூலமா பறந்து போய் பெண் பனை மேல படர்ந்து அந்த பெண் பனை கருவுற்று அது மூலமா காய்கள் காய்க்கும். அப்படி காய்க்கிற அந்த பனங்காய்கள்ல இருந்து தான் அதுக்கப்புறமா நுங்குகள் உருவாகுது. அந்த நுங்கை மரத்துல இருந்து நம்ம பறிக்காம விட்டுட்டோம்னா அது பனம்பழமா மாறும். இந்த பனம்பழத்தை வச்சு ஏகப்பட்ட இனிப்பு பண்டங்கள் உருவாக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது தென் தமிழகத்துல அதிகமான அளவுக்கு இருக்கு. இந்த பனம்பழத்துல இருந்து தான் பனங்கொட்டைகள் வரும். அந்த கொட்டைகளை புதைக்கும் போது அந்த கொட்டையில இருந்து வேர் விட்டு கிழங்குகள் உருவாகும். அதுதான் பனங்கிழங்கா நம்ம சாப்பிட்றோம். அப்ப ஆண் பனை மரத்துக்கு அவ்வளவுதான் வேலையா, வேற எதுவும் வேலை இல்லையா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அதுதான் தப்பு. ஆண் பனை மரத்துல இருந்து தான் பனை மரம் தரக்கூடிய அமிர்தமான கல்லும் பதநீரும் நமக்கு கிடைக்குது. பெண் பனை மரத்துல இருந்தும் கல்லும் பதநீரும் எடுக்க முடியும். ஆனா பெண் பனை மரத்துடைய பாலையிலிருந்து கல்லும் பதநீரும் இறக்கிறதுக்காக அந்த பாலையை சீவிட்டா அதுல காய் காய்க்கிறது அப்படிங்கிறது குறைபடும். அதனால பெண் பனை மரத்துல பாலையை சீவி கல்லையோ பதநீரையோ இறக்கிறதுங்கிறது ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் இருக்கும். ஆண் பனை மரத்துல இருந்து தான் அதிகமான அளவுக்கு கல்லையோ பதநீரையோ இறக்குவாங்க. கல்லுங்கிறத பனை மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமா பார்க்கக்கூடிய பழக்கம்ங்கிறது தமிழர்கள் கிட்ட இருந்து ஆதி காலத்துல இருந்தே இருக்கு. கல்லு குடிப்பதை தமிழர்கள் ஒரு பண்பாடாவே பேணி பாதுகாத்திருக்காங்க. கல்லை நம்ம எப்படிலாம் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பனை மரத்தை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். பனை மரம் ஒரு பனை குடும்பத்து மரம். என்னடா கல் அடிச்சிருக்கியா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இல்லைங்க. பொதுவா பனை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா மரங்களையுமே பனை குடும்பம் அப்படின்னு வகைப்படுத்துவாங்க. இதை சயின்டிஃபிக்கலாக சொல்லணும் அப்படின்னா அரிகேசியே அப்படிங்கிற ஃபேமிலிக்கு கீழே தான் இந்த பனை குடும்பங்கள் அப்படிங்கிறது வகைப்படுத்தப்பட்டிருக்கு. தென்னை மரம், பாக்கு மரம் இது எல்லாமே இந்த அரிகேசிய குடும்பத்துல பனை மரத்துக்கு சொந்தக்காரங்க தான். இன்னும் சொல்லப்போனா தாலிப்பாட் அப்படின்னே ஒரு மரம் இருக்கு. இந்த மரத்துல இருந்து தான் தாலிக்கான பேரே வந்தது அப்படிங்கிற ஒரு கூற்று இருக்கு. அதாவது முன்னாடிலாம் வந்து இந்த மரத்தோடைய இலையை எடுத்து தான் மஞ்சள்ல நினைச்சு தாலி மாதிரி கட்டுவாங்களாம். அதனாலே அதுக்கு தாலிப்பாட்டுன்னு பேர் வந்திருக்கு.
பனைய மரம் அப்படின்னு நாம அழைச்சாலும் தொல்காப்பியர் அது புல் வகையை சேர்ந்த ஒண்ணுன்னு சொல்றாரு. இன்னைக்கு அறிவியலும் அதை டெக்னிக்கலா புல்லினத்தோட தான் வகைப்படுத்துது.
இந்த பனை குடும்பத்து மரங்கள் பொதுவாக ரெண்டு பிரிவுகளாக அதோடைய இலையை வச்சு பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று பாமேட் வகையான இலைகளை கொண்ட மரங்கள், அதாவது நம்ம தென்னங்கீற்றுலாம் இருக்கு இல்லையா, அந்த வகையான பாம் மரங்கள். இன்னொன்று கோஸ்டா பாமேட் அப்படின்னு விசிறி வடிவத்தில் இருக்கக்கூடிய இலை கீற்றுகளை கொண்ட மரங்கள். நம்ம பனை மரம் அதுக்கு கீழே தான் வருது. நம்ம பனைமரத்துடைய சயின்டிஃபிக் நேம் என்னன்னா போரசஸ் ஃபிளாபெலிஃபர், அதாவது உச்சியில் இருக்கக்கூடிய விசிறி அப்படிங்கிறத தான் சயின்டிஃபிக் நேமாவே வச்சிருக்காங்க.
தமிழில் பனை மரத்துக்கு ஏகப்பட்ட பெயர்கள் இருக்கு. உதாரணத்துக்கு பெண்ணை, ஏடகம், கரும்புரம், தாளம், தளம், தாட்டி, நீளம், தாளி, தாழ், புற்பதி, புற்றாளி, புரப்பி, போந்து, போந்தைன்னுலாம் பனைக்கு பெயர்கள் உண்டு.
தமிழர்களாகிய நமக்கும் பனை மரத்துக்கும் எப்படி ஒரு பிணைப்பு இருக்கோ அதே மாதிரி பனைமர குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மற்ற பனைமரங்களுக்கும் பல கலாச்சாரங்கள்ல ஒரு பிணைப்பு இருக்கு. மெசொப்பொட்டேமியா நாகரிக காலத்திலேயே அந்த பகுதியில இருந்த ஒரு பனைமர வகைக்கும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இணைப்பு இருந்தது அப்படிங்கிறதுக்கான அடையாளங்கள் தொல்லியல் ஆராய்ச்சியில கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ஆப்பிரிக்கா கண்டத்திலேயுமே ஒரு பனைமர வகை இருக்கு. அந்த பனைமர வகை அங்க இருக்கக்கூடிய பல ஆப்பிரிக்க தொல்குடிகளுக்கு மிகப்பெரிய ஒரு இணைப்பை கொண்ட ஒரு மரமா இருக்கு. பனை இப்படி வாழ்வியல் ரீதியில மட்டும் முக்கியமான இடம் பெறல, அது மத அடிப்படையிலான நம்பிக்கைகள்லையும் முக்கியமான இடம் பெற்றிருக்கு. இன்னைக்கும் பல சிவன் கோயில்களில் சொக்கப்பனை எரிக்கிறது அப்படிங்கிறது பரவலான பழக்கமா இருக்கு. கிறிஸ்தவ மதத்திலையும் பனைக்கு முக்கியமான இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. குருத்தோலை ஞாயிறுலலாம் பனையை வச்சுதான் கொண்டாடுறாங்க. இப்படி நம்மளுடைய மண் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய கல்லை ரொம்ப உயர்ந்த இடத்துல வச்சு அதுக்கு மதிப்பளித்து அதை பருகக்கூடிய பழக்கம்ங்கிறது தமிழர்கள் கிட்ட இருந்திருக்கு. போர்ல பெரிய வெற்றி பெற்றுட்டா அந்த போர் வீரர்களுக்கு கல்லை விருந்தா கொடுக்கக்கூடிய பழக்கம்ங்கிறது பண்டைய மன்னர்கள் கிட்ட இருந்திருக்கு. அதுக்கான சங்க பாடல்கள் கூட இருக்கு. கல்லை அதிகாரப்பூர்வமா விற்கக்கூடிய விற்பனர்கள் அப்படிங்கிறவங்க பண்டைய காலத்துல இருந்தே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய மரியாதையுமே இருந்திருக்கு. கல்லை சாமிக்கு படையலா படைக்கக்கூடிய பழக்கம்ங்கிறது முன்னாடி இருந்திருக்கு, இப்பவும் ஒரு சில கிராமங்கள்ல இருந்திருக்கு. கல்லை பெண்களே விற்கக்கூடிய பழக்கம்ங்கிறது சங்க காலத்துல இருந்திருக்கு. அவங்கள கல் விளையாட்டி, கல்நுடை ஆட்டியர் அப்படிங்கிற பெயரால குறிப்பிட்டிருக்காங்க. அவ்வளவே கல்லை அமிர்தம்னே சொல்லக்கூடிய பழக்கம்ங்கிறது கூட இருந்திருக்கு. இவ்வளவு முக்கியமான இந்த கல்லை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, ஆண் பனையிலிருந்து தான் இந்த கல்லையும் பதநீரும் இறக்குவாங்க அப்படின்னு. கல்லை எப்படி இறக்குவாங்கன்னா, ஆண் பனையுடைய பாலையை சீவி விட்டு அதுல பானையை கட்டி விட்டுருவாங்க. அந்த பாலையிலிருந்து வடியும் நீருங்கிறது அந்த பானையில கலெக்ட் ஆகும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா அந்த பானையை கீழே இறக்குவாங்க. கீழே இறக்கும் போது நேரம் போக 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 அதுல ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ்ங்கிறது நடக்கும். அது மூலமா அது கல்லா மாறும். இப்படி தயாரிக்கப்படக்கூடிய அந்த கல்லை இங்கிலீஷ்ல palm wine அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது ஒரு வைன் தான். வைன் சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப கிளாஸான விஷயம், ஸ்டைலான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நம்ம ஏற்கனவே வைன் எபிசோட்ல பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பா போய் பாருங்க. அது சாப்பிட்றது தப்பு இல்லையா, ஆனா palm wine சாப்பிட்றது தப்பா? என்ன சார் நியாயம் இது?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க.
தமிழ்நாட்டுல தப்பு, அதுக்கு தடை விதிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னனால வேற வழியே இல்லாம ஆந்திராவுக்கு வந்து தான் இங்க கல் இறக்கி குடிச்சிருக்கோம். இந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் ஆகி கல்லா மாறின உடனே ஒரு சில நாட்களுக்குள்ள குடிச்சோம்னா அது எந்த வித பாதிப்பும் பெருசாக ஏற்படாது. ஆனால் அது நாள்பட்டு புளிச்சு போய் குடிக்கும்போது அந்த கல்லுடைய ஆல்கஹால் கண்டென்ட்டுங்கிறது ரொம்ப அதிகமான அளவுக்கு இருக்கும். அதுதான் நம்மளை போதையோட உச்சிக்கே கொண்டு போகும். இப்படி போதையோட உச்சிக்கே போனோம் அப்படிங்கிறதுக்காக கல்லை பதப்படுத்தி பதப்படுத்தி குடிக்கக்கூடிய பழக்கம் ஏற்பட்டதுக்கு அப்புறமா தான் கல்லு மேலே ஒரு ஒவ்வாமை அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சது.
அதோடைய உச்சபட்சமாக தான் திருவள்ளுவரே கல் உண்ணாமை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தையே எழுதுறதுக்கான அளவுக்கு போனார். ஆனா கல் ஒரு ஒவ்வாமையான பொருளா மாறினதுக்கு அது மட்டும் காரணம் இல்லை, அதுக்கு மத ரீதியான அரசியலும் ஒரு அடிப்படை காரணம்.
பனை வளர்க்கிறத சிவத்தொண்டாகவே பார்த்து பனையை கொண்டாடிய சைவ மதத்திலையும் பனையை மதிச்ச வைணவத்திலையும் வைதீகம் ஆதிக்க செலுத்த தொடங்கிய பிற்காலத்துல பனை மரத்து பொருட்களை இழிவா பார்க்கும் வழக்கம்ங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சது.
சொல்லப்போனா பார்ப்பனர்கள் கல்லை ஒரு தீட்டான பொருள்னே அறிவிச்சாங்க. 4 வர்ணங்களை குறிக்கக்கூடிய வர்ணாசிரம சட்டப்படி இந்த 4வது பிரிவுல இருக்கக்கூடிய சூத்திரர்கள் தான் கல்லை உண்ணக்கூடியவர்களா இருக்கிறாங்க, அதனால கல்லை தொடவே கூடாது அப்படின்னு சாஸ்திரங்களை எழுதுனாங்க. இது என்னாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா பனை தொழில் மேல ஒரு சாதிய கட்டமைப்புங்கிறது வளர ஆரம்பிச்சது. புரியுற மாதிரி சொல்லணும்னா நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிகமான அளவுக்கு பனை தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களா இருந்தாங்க. ஆனா அவங்க பனை தொழில் மட்டும்தான் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. பனை தொழில் செய்யக்கூடிய பிரிவினர்களும் இருந்தாங்க, மற்ற தொழிலை செய்யக்கூடிய பிரிவினர்களும் இருந்தாங்க. அதே மாதிரி நாடார்கள் மட்டும் இல்லாம தேவேந்திர குல வேளாளர் மாதிரியான மற்ற சமுதாயமும் பனை தொழில செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா நாடார் சமுதாயம் தான் அதிகமான அளவுக்கு இதை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுல பனை தொழில் அப்படிங்கிறது மிக பெரும் செல்வம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலா அப்ப இருந்துச்சு. மிக மதிப்புமிக்க ஒரு தொழிலாகவும் அது பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இப்படி வர்ணாசிரம சட்டத்தின்படி இது ஒரு தீட்டான பொருள் அப்படின்னு கல்லை கொண்டு போய் வச்சதுக்கு அப்புறமா பனை சார்ந்த பொருட்களும் அது தீட்டு தான் அப்படிங்கிற பார்வைக்குள்ள வர ஆரம்பிச்சது. அதனால அதிகமான அளவுக்கு பனை தொழிலில் ஈடுபட்டிருந்த இந்த சமுதாயத்தினர் வர்ணாசிரமத்தால ஒடுக்கப்பட்டு கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. ஆனா இதுல என்னன்னா பனைத்தொழில் செய்யறவங்களை சாதிய அடக்குமுறைகளால நசுக்குனாலும் பனைத்தொழில் மூலமா கிடைக்கக்கூடிய வருமானம் குறைபடாம தான் எல்லா அரசாங்கங்களும் பார்த்துக்கிட்டாங்க. திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல பனைத்தொழில் செஞ்சுட்டு இருந்த நாடார் சமுதாயத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட சாதிய அடக்குமுறைகள் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. ஆனா அதே சமயம் இந்த பனை தொழிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானம்ங்கிறது எந்த விதத்திலும் தடைபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நுங்குக்கு வரி, கல் இறக்கிறதுக்கு வரி, பதநீர் இறக்கிறதுக்கு வரின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி வரி போட்டு வசூலிச்சாங்க. இப்படி எப்படி எப்படியெல்லாம் வரி போட்டு திருவிதாங்கூர் சமஸ்தானம் மக்களை சுரண்டுது அப்படிங்கிறத ஐயா வைகுண்டர் அவர்கள் தன்னுடைய பாடல்ல பதிவு செய்யறார். இது அங்க மட்டும் இல்ல, பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலையுமே பனை சம்பந்தமான வரிகள்ங்கிறது விதிக்கப்பட்டுச்சு. அதை ஆப்காரி சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தின் மூலமா பனை சார்ந்த தொழில்ல வரி விதிச்சு வசூலிச்சாங்க பிரிட்டிஷ் அரசு. பனை தொழில் செய்யறவங்களுக்கு பனை பல விதத்துல கை கொடுத்திருக்கு. முக்கியமான ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, நாயக்கருடைய ஆட்சி காலம் வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறமா தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரங்க அப்படின்னு மாறினாங்களாம். பனங்காட்டுக்குள்ள நுழைஞ்சு அங்க இருக்கக்கூடிய மக்களை மிரட்டி அவங்களுடைய உடைமைகளை பறிச்சுட்டு எடுத்துட்டு போறதுங்கிறது ரொம்ப பரவலான ஒரு பழக்கமா இருந்திருக்கு. அந்த சமயத்துல பனை தொழில் செஞ்சவங்க தங்களுடைய பணத்தையும் நகைகளையும் பாதுகாக்கிறதுக்காக பனையோட உச்சியில போய் அந்த இலைகளுக்கு உள்ள கட்டி வச்சு மறைச்சு வைப்பாங்களாம். அப்படி பார்த்தோம்னா பனை மரம் அவங்களுக்கு ஒரு பேங்க் லாக்கராகவே பயன்பட்டுருக்கு. இப்படி சாதி அடையாளத்தோட பார்க்கப்பட்ட இந்த கல் இறக்கும் தொழில் அப்படிங்கிறது காந்திய தாக்கத்தால இன்னும் அதிகமான உச்சத்துக்கு போச்சு. கள்ளுக்கடைகளை மூடணும் அப்படிங்கிற பிரச்சாரம் பரவலாக முன்னெடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ராஜாஜி காலகட்டத்துல கல் அப்படிங்கிறது தமிழகத்துல தடை செய்யப்பட்ட ஒன்றா மாற ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா கலைஞர் கருணாநிதி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா கல் கடைகள் மறுபடியும் திறக்கப்பட்டுச்சு. அந்த சமயத்துல அவர் மேல வைக்கப்பட்ட விமர்சனம் என்னன்னா, காமராஜர் பள்ளிக்கூடங்களை திறந்தாரு, கருணாநிதி கள்ளுக்கடைகளை திறக்கிறாரு அப்படிங்கிறது தான் அவர் மேல வைக்கப்பட்ட விமர்சனமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா 2 வருஷம் கழிச்சு மறுபடியும் கள்ளுக்கடைகள் அப்படிங்கிறது மூடப்பட்டுச்சு, வேற சில அரசியல் காரணங்களுக்காக. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா கள்ளுக்கடைகள் மறுபடியும் திறக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த சமயத்துல டாஸ்மாக் அப்படிங்கிறது உதயமாச்சு. இந்த டாஸ்மாக் மூலமா பல பன்னாட்டு நிறுவனங்களுடைய மதுபானங்கள் அப்படிங்கிறது சந்தைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அதனால கள்ளுக்கடைகள் பெருசா ஓடாததுனால மறுபடியும் கள்ளுக்கடைகள் அப்படிங்கிறது மூடப்பட்டுச்சு. பீரோவோட ரொம்ப கம்மியான அளவுக்கு ஆல்கஹாலிக் கண்டென்ட் கொண்டது தான் கல். ஆனா பீருங்கிறது லீகலா இருக்கு, கல்லுங்கிறது லீகலா இல்லாம இருக்கே அப்படிங்கிறது கல்லை ஆதரிக்கிறவங்களுடைய பரவலான குற்றச்சாட்டா இருக்கு. அதனால கல்லை மறுபடியும் கொண்டு வாங்க அப்படிங்கிற பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுது. இது கல்லை சார்ந்து இருக்கக்கூடிய அரசியலும் பிரச்சனையும். கல்லுக்கு அடுத்தபடியா பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பொருள் எதுனா அது பதநீர். கல் எடுக்கிற முறையில தான் பதநீரும் எடுப்பாங்க. என்ன ஒரே வித்தியாசம்னா அதுல சுண்ணாம்பு சேர்ப்பாங்க. அதாவது கல் எடுக்கிறதுக்காக பானையை கட்டுவாங்க இல்லையா, அந்த பானையில சுண்ணாம்பை சுத்தி தடவிட்டு கட்டிடுவாங்க. இப்படி கட்டினதுக்கு அப்புறமா இந்த பானையில சேரக்கூடிய அந்த பழச்சாறு, அதாவது பனஞ்சாறுங்கிறது காற்றுல ஃபெர்மெண்டேஷன் ஆகாம இந்த சுண்ணாம்புங்கிறது அதை தடுக்குது, அதை சரியான பிஹெச்ல வைக்குது. அதனால அது கல்லா மாறாம அது பதநீர் பதத்துக்கு வருது. இந்த பதநீரை பொதுவா எல்லாருமே பருகுவாங்க. இப்படி எடுக்கப்படுற இந்த பதநீரை காய்ச்சி தான் நமக்கு பனங்கருப்பட்டி அப்படிங்கிறது தயாரிக்கப்படுது. இப்படி பதநீரை காய்ச்சி கருப்பட்டி உருவாக்குறதுலயுமே பல வகைகள் இருக்கு. அது ஒவ்வொன்றுத்துக்குமே பல வகையான கருப்பட்டி பெயர்களும் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சில்லு கருப்பட்டி. சில்லு கருப்பட்டியை வழக்கமா பதநீர் காய்ச்சி தயாரிக்கிற முறையில இல்லாம வித்தியாசமான முறையில தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பதநீரையும் பனங்கருப்பட்டியும் அடிப்படையா வச்சு பல இனிப்பு வகைகள் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது.
பனாட்டு, பானி பனாட்டு, கூப்பதினி, பதனி பொங்கல், பனங்காய் பணியாரம், காடி, பனங்கற்கண்டு, பனங்களி, ஒடியல், புழுக்கொடியல், ஒடியல் கூழ், ஒடியல் பிட்டு, முளைக்கறி, ஏறான்னு ஏகப்பட்ட உணவு பண்டங்கள் தமிழகத்திலும் இலங்கையிலும் தயாரிக்கப்படுது. அப்படி உருவாக்கப்படுற அந்த உணவுப் பொருட்களுக்கு அடிமையாகி கிடக்கிறவங்க எத்தனையோ பேர்.
இப்படி பனையும் பனை சார்ந்த பொருட்களுடைய தேவையையும் நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் இவ்வளவு நன்மை தரக்கூடிய இந்த பனை, தமிழர்களுடைய தொன்மையோட கலந்து இருக்கக்கூடிய இந்த பனை இன்னைக்கு ஆபத்தான நிலையில இருக்கு, அழிந்து போகக்கூடிய இடத்துல இருக்கு. அதை அந்த அழிவுல இருந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல முயற்சிகள் பலரால் எடுக்கப்படுது. பனை விதைகளை விதைப்போம் அப்படிங்கிற மாதிரியான இயக்கங்களை உருவாக்கி அது மூலமா நூற்றுக்கணக்கான பனை விதைகளை தமிழகம் முழுக்க பயிர் செய்யக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கு. இந்த முன்னெடுப்புகள்ல அரசியலுக்கு அப்பாற்பட்டு பல அரசியல் தலைவர்கள் பனையை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில முழு மூச்சா இறங்கி வேலை செய்யறாங்க. அந்த முயற்சிகளால இன்னைக்கு பனை மறுபடியும் லேசா துளிர்விட ஆரம்பிச்சிருக்கு.
ஏன் லேசாக துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு, பெருசாலாம் வளரலையா அப்படின்னு கேட்குறீங்களா? பனை சார்ந்து ஒரு விஷயத்தை எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சா பனைக்கும் தமிழகத்துக்குமான இவ்வளவு நெருக்கமான தொடர்புகள் இருந்தும் எங்களால் பனை மரத்தை பற்றி எடுக்கிறதுக்கு தமிழகத்தில் எடுக்க முடியல. ஆந்திரா பார்டருக்கு வந்து தான் எடுக்க வேண்டிய நிலைமையில இருக்கும். இந்த நிலைமை மாறி தமிழகத்திலேயே பனைகள் கொண்டாடப்படணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.